ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட நபரை நாம் ஈர்ப்பதை உணர்த்தும் சில அறிகுறிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகிழ்ச்சியாக இருக்க தொடங்குவோம். அதாவது நம்மளை இப்போ நமக்கு பிடிச்சவங்கள நம்மளை எப்போ ஈர்க்க ஆரம்பிக்கிறோமோ அவங்க அவங்களும் அவங்க நம்மளை பற்றி வந்து நினைக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு நம்ம நம்மளை நம்மளாவே வந்து மகிழ்ச்சியாக நம்ம வச்சுக்குவோம். கவலை, டிப்ரெஷன், வெறுப்புத்தன்மை, ஒரு விரக்தி தன்மை இதெல்லாம் இருக்கவே இருக்காது. நம்மளையும் அறியாமல் ஒரு மகிழ்ச்சி தன்மை நம்மளுக்குள்ளே அது உண்டாக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், நமக்கு பிடிச்ச நபர் நம்மளை அங்கே நினைக்கிறாங்க, ஈர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, அதனால தான் நமக்கும் இங்கே வந்து அந்த அறிகுறிகள் தென்படுது. இதுதான் ஃபஸ்ட்டு சைன். இரண்டாவது சைன் பார்த்தீங்கன்னா கனவுகள். அதாவது கனவுகள் இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி ஆல்ரெடி வந்து ஒருத்தவங்க நம்மளை நினைக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த கனவு கனவுகள் மூலியமாக வந்து நமக்கு உணர்த்தும். அதாவது ஒருத்தவங்க நம்மளை ஈர்த்திருக்காங்க, அதாவது ஈர்ப்பு சக்தி மூலியமாக ஈர்த்தாலும் அவங்க நமக்கு இப்போ நம்ம ஈர்த்தாலும் அல்ல அவங்க நம்மளுக்கு வந்து அவங்க ஈர்த்தாலும் இரண்டு பேர்த்துக்கும் அந்த கனவு வந்து பதிலளிக்கக்கூடிய கனவுகளாக அது வரும். இந்த கனவுகள் வர்றதுக்கும் பிரபஞ்சம் காட்டக்கூடிய கனவுகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் அந்த கனவுகள் வந்தாலும் அது நமக்கு உண்மைத்தனமாகவே இருக்கும். அதாவது நம்ம வந்து தூங்கி எந்திரிச்சாலும் அந்த கனவு மறக்காது. அந்த மாதிரி ஆணித்தனமான கனவுகள் வரும். இது ஒரு பெரிய அடையாளமாகவே இந்த அவங்களும் நம்மளை ஈர்த்திருக்காங்க, நம்மளும் அவங்கள ஈர்த்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய அடையாளம் இதுதான் செகண்ட் சைன். மூணாவது சைன் பார்த்தீங்கன்னா நேர்மறை எண்ணங்கள். அதாவது நேர்மறை எண்ணங்கள் மட்டும் இல்லாமல் நேர்மறை நேர்ம நேர்மறை எண்ணங்கள் மனிதர்களாகவே நீங்கள் மாறி விடுவீர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பாசிட்டிவாகவே தான் நீங்கள் பற்றி யோசிப்பீங்க. உங்களுக்கு பாசிட்டிவ் தாட்டாக தான் வரும். நீங்களும் அடுத்தவங்களை பாசிட்டிவாகவே நீங்கள் வந்து மாற்ற முயற்சி பண்ணுவீங்க. எதிர்மறை எண்ணங்கள் இருந்தாலும் கூட அவங்க வந்து நீங்கள் எவ்வளோ தான் பாசிட்டிவாக மாற்ற முயற்சி பண்ணாலும் அவங்க நெகட்டிவாக இருந்தாங்கன்னா அவங்க நெ அவங்களால மாற முடியலன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க விலகிடுவாங்க. நீங்களும் பாசிட்டிவாகவே இருப்பீங்க, அடுத்தவங்களையும் மாற்ற முயற்சிப்பீங்க. இதுதான் வந்து தேர்ட் அறிகுறி. இந்த அறிகுறியில் நீங்கள் இந்த அறிகுறிகள் மட்டும் இல்லாமல் பிரபஞ்சம் வந்து இந்த அறிகுறியெல்லாம் இருந்துச்சுன்னா பிரபஞ்சமே உங்களுக்கு கூட இருந்து உதவி செய்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு உண்டானது உங்களுக்கு தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். இதை வந்து நீங்கள் இதில் மூணு அறிகுறியில் ஏதாவது ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா மட்டும் போதுமானது. அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு சைன் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you. இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye, take care.